ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மருதாணி எப்படி வளர்க்குறது, ஸோ அதே மாதிரி நம்ம மருதாணி வைக்கிறதுனால என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் மருதாணி மரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய மரமாக இருக்கும் எங்கள் தோட்டத்தில். ஸோ இதில் நம்ம வந்து இப்போ இலைகளெல்லாம் பறித்து நம்ம மருதாணி அரைச்சி வைக்க போகிறோம். ஸோ எப்பயுமே நீங்கள் இலை பறிக்கிறீங்க அப்படின்னா நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரியான இலைகளாக பார்த்து பறிச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அது நல்லா சவக்கும். ஸோ இந்த மருதாணி மரம் நாங்கள் எப்படி வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விதைகளை வந்து தூவி அந்த விதையிலேருந்து முளைச்சி ஸோ அந்த மாதிரி பராமரித்து தான் இவ்வளோ பெரிய மரமாக வந்திருக்குது. வச்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. சரி வாங்க இப்போ நம்ம மருதாணியை பறிக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கிளையாகவே வந்து ஒடிச்சிக்கிறேன். ஏன்னா நிறைய பெரிய மரமாக இருக்கிறதுனால ஸோ அங்கேயே இருந்து இலைகள் பறிக்க முடியாதனால ஒரு ரெண்டு மூணு கிளைகளை, ஏன்னா நம்ம ஒடிக்க ஒடிக்க தான் வந்து அடுத்தடுத்து ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு இலைகள் வரும், இன்னும் வளரும், துளுக்கும். ஸோ அதனால் ரெண்டு மூணு கிளைகளை வந்து நான் ஒடிச்சு எடுத்துகிட்டு வரேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல பச்சையாக இருக்கிற நல்ல இலைகளை வந்து நீங்கள் பறித்து தனியாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அது நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்பயுமே வந்து செடிகளில் வந்து சின்ன சின்ன பூச்சிகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் அரைச்சாதான் அது நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம நல்லா வாஷ் பண்ண பிறகு அது மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் லிமிட்டாகவே ஊற்றுங்க, ஏன்னா நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஸோ நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை கையில் நீங்கள் அழகாக வச்சிங்கன்னா செம்மையாக செவக்கும். ஸோ எப்பயுமே மருதாணினாலே இந்த மாதிரி இதில் வைக்கிற இந்த டிசைன் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே தொப்பி வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி வைக்கிறது தான் அழகாக இருக்கும். உங்களுக்கு நல்லா செவக்கணும் அப்படின்னா நீங்கள் புளி போட்டு அரைச்சாலும் நல்லா செவக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ விதைகள் நிறையா இருக்குது எங்கள் மரத்தில். இது பாருங்கள். ஸோ இதுதான் மருதாணி விதை. ஸோ இது வந்து காஞ்ச பிறகு இருக்கிறது தான் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு பச்சையாக இருக்கும், அதுக்கப்புறம் காஞ்சிரும் நல்லா. ஸோ காஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா உள்ளே குட்டி குட்டி குட்டியாக நிறையா இருக்கும். அதுதான் விதைகள். ஸோ அதனால் நீங்கள் விதை போடும்போது பார்த்தீங்கன்னா முழுசாக நீங்கள் போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் தூவி விட்டீங்க மண்ணில், லைட்டாக, ரொம்ப ஆழமாக புதைக்காமல் லைட்டாக நீங்கள் தூவி புதைச்சிங்கன்னா போதும். ஸோ கொஞ்ச நாளாக நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து விட்டுட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக மருதாணி அதிலிருந்து முளைச்சி வரும். ஸோ அதுக்கப்புறம் லைட்டாக அதுக்கு தேவையான அளவு தண்ணி கொடுத்துட்டே வந்தோம்னா நல்லாவே உங்களுக்கு க்ரோத் இருக்கும். ஃபைனலாக நம்ம காஞ்சதுமே வந்து மருதாணி வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், ஆரஞ்சு கலரில் சூப்பராக செவந்திருக்கு. இதே அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரெட்டிஷாக செவந்திருக்கு. இந்த மருதாணி வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்குது. ஸோ நம்ம உடலை வந்து கரெக்டான குளிர்ச்சியாக வச்சுக்குது. ஸோ அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது மருதாணி வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.